எங்கள் கிராமம் கலிங்கப்பட்டிக்கு வந்து சிறப்பு விருந்தினராக இங்கே கலந்து கொண்டு சிறப்பு செய்துள்ள இயக்கத்தின் துணை பொதுச் செயலாளர் அண்ணன் ஆடுதுறை முருகன் அவர்களே, இந்த மண்ணின் மைந்தன் துணை பொதுச் செயலாளர் அன்பு சகோதரர் திமு ராஜேந்திரன் அவர்களே, ஆட்சி மன்ற குழு உறுப்பினர் மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் ஜெயசங்கர் அவர்களே மற்றும் மாவட்ட செயலாளர்கள் அன்பு தம்பி சுதா பாலசுப்ரமணியம், சகோதரர் RS Ramesh, அன்பு மாமா KMA Nizam, அன்பு சகோதரர் உதயசூரியன், அண்ணன் உவரி ரைமன், அன்பு தம்பி சேகர், அன்பு சகோதரர் கம்பாப்பட்டி ரவிச்சந்திரன், ஒழுங்கு நடவடிக்கை குழு உறுப்பினர் அன்பு சகோதரர் விநாயகா ரமேஷ், ஒன்றிய குழு தலைவர் அன்பு சகோதரி விஜயலட்சுமி கனகராஜ், மாநில ஆபத்து உதவிகள் அணி செயலாளர் அன்பு தம்பி சுமேஷ், ஒன்றிய செயலாளர்கள் அன்பு சகோதரர்கள் சீனிவாசன் மற்றும் ராஜகோபால், கவுன்சிலர் அன்பு சகோதரர் அருள்குமார், ஊராட்சி மன்ற தலைவர் அன்பு சகோதரி மணிமொழி சந்துரு, கிளை செயலர் அன்பு சகோதரர் நிறைவாண்டி மற்றும் குருவிகுளம் ஒன்றியத்தை சார்ந்த பிற கவுன்சிலர்கள் மற்றும் இந்த நிகழ்வுக்கு வந்துள்ள அனைத்து நிர்வாகிகள், மதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள், ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் என் பொங்கல் வாழ்த்துகளையும் வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பல இன்னல்கள், இடர்பாடுகள், தடைகளை தாண்டி தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற புதிய நம்பிக்கையுடன் விவசாயிகள் விவசாயம் செழிக்க உதவும் இயற்கையையும் கால்நடை செல்வங்களையும் நன்றி கூறும் நிகழ்வுதான் இந்த பொங்கல் திருநாள் விழா. ஜாதி மத அடையாளங்களை எல்லாம் கடந்து நாம் அனைவரும் தமிழர்கள் என்ற கோட்பாட்டில் கொண்டாடும் விழாதான் இந்த பொங்கல் திருநாள் விழா ஆகும். இன்னைக்கு தலைவர் அவரு கொரோனா காலம் மற்றும் புடா காலம், சிறை காலம் தவிர கடந்த 60 ஆண்டுகளுக்கு மேலாக பொங்கல்னா அவர் இங்க இருக்கிற, இங்க கலிங்கப்பட்டியில இருப்பார். அவர் தமிழ்நாட்டுக்கே தெரியும். பொங்கல் அந்த 3-4 நாட்கள் தலைவரை பார்க்கணும்னா ஊருக்கு கிராமத்துக்கு தான் போகணும்னு தெரியும். நடுவில் அவர் உடம்பு முடியல, அது இல்லாம அந்த கொரோனா அந்த பேரிடர் காலமும் அந்த பொடா சிறைவாசம், இது தவிர எல்லா நாட்களும் அவர் வாழ்க்கையில் இங்கதான் இருந்திருக்கிறார். இந்த பொங்கல் நாட்கள் தான் இருந்திருக்கிறார்.
அவருக்கு இந்த நிகழ்வுக்கு வரும்போது கூட நாங்க எல்லாரும் சொல்றோம், நாங்க பொங்கல் நிகழ்வு நம்ம எப்பயும் போல சிறப்பா செய்வோம், விளையாட்டு போட்டிகள், நம்முடைய ஊர் பொதுமக்களுக்கு விருந்து எல்லாம் நம்ம பண்ணுவோம், மந்தையில போய் கொடியை ஏற்றுவோம். அதே வேளையில தெரு தெருவா நம்ம போக வேண்டாம், உங்களுடைய உடல்நிலை அதை அனுமதிக்காது, தயவு செய்து கேளுங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம். நான் எனக்கு சொல்றதுக்கு நேரம் கிடையாது. எல்லா திருச்சி தொகுதிக்குள்ளால போக வேண்டியது இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பகுதியில் இயக்க தோழர்களுடைய நிகழ்வுக்கு போறதுனால முன்னாடி மாதிரி எனக்கு சொல்றதுக்கு கூட நேரம் கிடையாது. சில சமயம் ராமையா இல்லாட்டி சொன்னா ராமையா தான் லீக் பண்றான்னு சொல்லிட்டு அவங்க நடவடிக்கை எடுப்பா இருப்போம். ராமையா சொல்லுவாப்புல, ஐயா இந்த மாதிரி சொல்றாங்க, ஏதாவது பாதிப்பு ஏற்போது சொல்லுவாப்புல. இல்ல அங்க இருக்கிற சாத்திரப்பன் ஏதாவது போன் பண்ணி சொல்லு, வீட்டுல இருக்கிற சாத்திரப்புங்கிற தம்பி ஏதாவது சொல்லுவாப்புல. நான் இப்ப சமீப காலங்கள்ல அம்மா கிட்ட சொல்லுங்க, என்கிட்ட சொல்லாதீங்க, எனக்கு சொல்றதுக்கு உண்டான சக்தி கிடையாது, உள்ளது உள்ளதுபடி இருக்கட்டும், இயற்கை என்ன நினைக்குதோ அதுபடி நடக்கட்டும் சொல்லிட்டு ஒரு விரக்தியோட நான் சொல்லி சத்தம் போட்டு போட வச்சிருது. அது மாதிரி இந்த நிகழ்வும் நான் நம்முடைய துணை பொதுச்செயலாளர் ராஜேந்திரன் கிட்டயே சொல்றேன். நான் இந்த நிகழ்வுக்கு வர்றதுக்கு 2-3 நாட்களுக்கு முன்னாடி துணை பொதுச்செயலாளர்கிட்ட போன்ல கிடைச்சிக்கிட்டேன். நான் கடுமை என்னுடைய சில சமயங்கள கோவப்படும் போது தலைவர்கிட்ட இருக்கிற சில குணங்கள்ல நல்ல குணங்கள் சொல்ல மாட்டேன், கெட்ட குணங்கள் அந்த கோவப்படுற ஒரு குணம் உண்டு. அப்போ நம்ம துணை பொதுச்செயலாளர் ராஜேந்திரன் கிட்டே நான் கடுமையா சொல்லிக்கிட்டேன். நான் கலிங்கப்பட்டி தென்காசி மாவட்டத்தினாலே பிரச்சனை தான், நீங்க என்ன வேணா பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போனை வச்சுட்டேன் நான். ஆனா இன்னைக்கு தலைவர் பொறுத்த வரைக்கும் அவருடைய இது என்னன்னா 81 வயசு ஆயிருச்சு, இனி அடுத்து எத்தனை வருஷங்களா இருக்க போறோம், அவரோட மனநிலையை தெரிஞ்சவனா நான் சொல்றேன். நான் இந்த முறை நான் பொங்கலுக்கு போகும்போது எப்பயும் போற மாதிரி ஒவ்வொரு தெருக்கு போவேன், ஒவ்வொரு தெருக்கு இருக்கிற ஜனங்க ஆணு பொண்ணுங்க எல்லாரும் முகத்தையும் சிரிச்ச முகத்தை பார்க்கணும் நான் நினைச்சு அவர் வந்தார். அவர் அந்த ஜனங்களை பார்க்க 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 அவருக்கு அந்த உடல் இருக்கிற உடல் கால் வலிக்குது, கால் வலிக்குது, நடக்க முடியல. அவருடைய பாடி லாங்குவேஜ் பார்த்து எனக்கு தெரியும். ஆனாலும் அந்த ஒவ்வொரு கலிங்கப்பட்டிக்கார ஒவ்வொரு முகத்தையும் ஆணு பொண்ணுங்க பிள்ளைங்க முகத்தை பார்த்து அந்த சிரிச்ச முகத்தோட தலைவர் பார்த்து பார்க்கிற அந்த பார்வையில அவருக்கு அந்த உத்வேகம் அவருக்கு வருது. அப்படி ஒரு இந்த மண்ணை நேசிக்கிற ஒரு தலைவர். இன்னைக்கு நிறைய தலைவர்கள் வந்து பெரிய தலைவர்கள் இருக்கிறாங்க. ஆனா கடைசி வரைக்கும் தாம் பிறந்த மண் பிறந்து வளர்ந்து ஆளாக்கிய அந்த மண்ணை மறக்காத ஒரு தலைவர் தான் அது நம்ம தலைவர் தான். கலிங்கப்பட்டி கிராமம் மாத்திரம் கிடையாது, இந்த பஞ்சாயத்துக்கு உட்பட்ட அத்தனை கிராமங்களும் கிராமத்தில் இருக்கிற பிள்ளைகள் அவர் வீட்டு பிள்ளைகள் தான். அந்த அளவுக்கு ஒரு நேச உணர்வோட இன்னைக்கு நம்ம கட்சி இதுல வந்து ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, ஏன் கட்சிகள் கூட கிடையாது. இன்னைக்கு ஒரு தெருக்குள்ள போறோம், அங்க அவர் சொல்றார், இந்த ஆளு தான் முதல்ல நம்ம கிராமத்துல அதிமுக கிளை செயலாளர் இந்தவர் தான், பேரு சங்கையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அவரும் அந்த சங்கையாங்கிற அந்த சான்றோரும் வந்த தலைவர்கிட்ட மாலை போட்டு ஐயா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டு, நாங்க அதே அதுக்கப்புறம் வைகோ நகர்ல போய் நாங்க கொண்டாடுறோம். முன்னாடி ஒரு சிறுவன் அங்க அதிமுகவுடைய புரட்சி தலைவி படத்தை போட்டுட்டு முன்னாடி நின்று கொண்டாடுறான். இந்த அதை எதுக்கு அதை சொல்ல வர்றா, கலிங்கப்பட்டியை பொறுத்த வரைக்கும் ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, ஏன் கட்சி வேறுபாடுகள் கூட கிடையாது, மனிதநேயம் ஒண்ணுதான் இருக்கணும். அதாவது இவரை போன்ற தலைவர் மாத்திரம் கிடையாது, இது போன்ற கிராமம், அதாவது ஒரு முன்னுதாரண தலைவர் மாதிரி ஒரு முன்னுதாரண கிராமமாக இருக்கின்ற ஒரு கிராமம் தான் கலிங்கப்பட்டி கிராமம் நான் சொல்லுவேன். நான் இந்த பழக்கம் இது கடைசி வரைக்கும் தலைவர் காலத்துக்கு அப்பால் இந்த ஊர் பொறுத்த வரைக்கும் இந்த ஜாதி மதங்களை கடந்து நம்ம மனிதநேயத்தோடு ஒற்றுமையோடு ஒரு நல்ல ஒரு கிராமம், முன்னுதாரண கிராமமா இருக்க வேண்டும் தான் என்னுடைய ஆசை. நான் வரும்போது அந்த ஒரு இடத்துல பேச சொன்ன போது கூட அதை தான் நான் வலியுறுத்தி சொன்னேன். நான் இன்னைக்கு முக்கியமான ஒரு என்னன்னா, விவசாயிகள் மகிழ்ந்து கொண்டாடுகின்ற ஒரு பண்டிகை தான் பொங்கல் திருவிழா. ஆனா உண்மையிலேயே மகிழ்ச்சியோடு இருக்கின்றார்களா விவசாயிகள்? கேட்கிறேன் நான், கிடையாது. வருஷத்துக்கு வருஷம் விவசாயிகளுடைய சிரமங்கள் கூடிட்டு தான் போயிட்டு இருக்கு. அது நம்முடைய ஒன்றிய அரசு பாஜக அரசுடைய தவறான சில கொள்கைகள் ஒரு முக்கியமான ஒரு காரணம். நீங்க விவசாயத்துக்கு உண்டான இடுபொருட்கள் உரமா இருக்கட்டும், இல்லாட்டி பூச்சிக்கொல்லி மருந்துகளா இருக்கட்டும், அதுக்கு ஜிஎஸ்டி வரிகள் வருஷம் வருஷம் அதோட விலையை கூட்டிட்டு தான் போறாங்க. அதே மாதிரி டிராக்டர் போன்ற எல்லா உபகரணங்கள் அதுக்கு ஜிஎஸ்டி. அது மாத்திரம் கிடையாது, இவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம அதை கொண்டு வந்து அதை எப்படியோ பாடுபட்டு அதை விளைச்சல் கொண்டு வந்துடும். விளைச்சல் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் சந்தையில அதுக்கு உண்டான விலை கிடைக்கிறதா? கிடையாது. இப்ப புதிய பிரச்சனை என்னன்னா, உங்களுக்கு காலநிலை மாற்றம், மழை பெய்ய வேண்டிய இடத்துல மழை பெய்ய மாட்டேங்கி, அதே நேரத்துல மழை பெய்யக்கூடாத நேரத்துல மழை பெய்யும். நீங்களே பாக்குறீங்க அது. இதனால பெரும்பாலும் விவசாயிகளுக்கு வந்து அதாவது வந்து ஏதோ நம்ம விவசாயம் இதுதான் ஒண்ணுதான் தெரியும், சரி நம்ம பண்றோம், கடைசி காலத்து வரைக்கும் பண்றோம், பிள்ளைங்களாச்சும் படிச்சு வேற நகரத்துக்கு போகட்டுங்கிற அந்த மனப்பான்மை இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க, தமிழ்நாடு கிடையாது இந்தியா முழுக்க அது வந்துருச்சு இன்னைக்கு. இதெல்லாம் மாறணும். இன்னைக்கு புதிய பிரச்சனை என்னன்னா இந்த காட்டுப்பன்றிகள் மாத்திரம் கிடையாது, மயில் பிரச்சனை. இன்னைக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு வெள்ளம், வறட்சி, அதே மாதிரி நீ சொல்ற மாதிரி கடனை வாங்கி செஞ்சு அந்த விவசாயத்தை கடுமையா செஞ்சு கடைசியில விளைச்சலுக்கு அறுவடை செய்யற நேரத்துல அந்த ஒரே நாள் இரவுல பொறுத்த வரைக்கும் அந்த காட்டுப்பன்றிகள் வந்து முழுமையா அந்த பயிர்களை அழிச்சிருது. இது தூத்துக்குடி மாவட்டம், தென்காசி மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், ஏன் தஞ்சாவூர் வரைக்கும் அந்த பிரச்சனை இருக்கு, கோயம்புத்தூர்ல இருக்கு, கொங்கு மண்டலத்துல இருக்கு.
மெட்ராஸ் பக்கத்துல இருக்க ரெட் ஹில்ஸ் வரைக்கும் இந்த பிரச்சனை இருக்கு. அதாவது தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட இந்த காட்டுப்பன்னிகள் பிரச்சனை போயிருச்சு. எனக்கு ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி 2022ல அப்ப நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு கிராமத்துக்கு போற கழகத்தோடைய நிகழ்ச்சிக்கு ஒரு போற வீட்டு நிகழ்ச்சிக்கு போற போகும்போது அங்க இருக்கிற தோட்டத்துல எல்லாம் எலக்ட்ரிக் ஃபென்சிங் போட்டிருந்தாங்க. நான் கேட்டேன், இங்கெல்லாம் ஏன் எலக்ட்ரிக் ஃபென்சிங் போடுறாங்க? உள்ள மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்துல எலக்ட்ரிக் ஃபென்சிங் போடுவாங்க, ஏன்னா யானை தொல்லை, மானு இந்த மாதிரி இருக்குமே, இங்க ஏன்னு கேட்டேன். தெரியாதவங்களுக்கு இந்த காட்டுப்பன்னி பிரச்சனை ரொம்ப ஆயிடுச்சுங்க, வசதியான விவசாயிகள் இந்த மாதிரி எலக்ட்ரிக் ஃபென்சிங் போட்டுக்கிறாங்க, மற்றவங்களால போட முடியும்னு சொல்லிட்டு எனக்கு ஆட்சி அதிர்ச்சியா இருந்தது. அதுக்கப்புறம் கேட்க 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 அந்த பல பகுதிகள் இன்னைக்கு விவசாயம் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை. நம்ம தென்காசி, விருதுநகர், தூத்துக்குடி மாவட்டம் மாத்திரம் கிடையாது, தமிழ்நாடு 70 விழுக்காடு மாவட்டங்கள்ல இந்த பிரச்சனை இருக்கு. தமிழ்நாட்டிலேயே இந்த பிரச்சனையை அதாவது தமிழ்நாடு அரசாங்க கவனத்துக்கு கொண்டு வந்து கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான விவசாயிகளை கொண்டு போய் மாவட்ட ஆட்சியர் சந்திச்சு இந்த காட்டுப்பன்னி பிரச்சனையை வந்து விவசாயிகளுக்கு உண்டான மிக பிரச்சனை சொன்ன கட்சி மதிமுக நான் பெருமையோட சொல்றேன். நான் இன்னைக்கு அரசாங்கம் அதுக்குண்டான ஒரு அரசாணை இருக்காங்க. என்னன்னா, இது வனத்துறையோட நீங்க 3 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கிற வர இந்த காட்டுப்பன்னிகளை வந்து காப்பு காடுகளிலிருந்து 3 கிலோமீட்டர் தள்ளி வர இந்த காட்டுப்பண்ணி அழிக்கலாங்கிற ஒரு கொடுத்திருக்காங்க. அது போதுமானதா இருக்காது. வனத்துறை நினைக்கலாம், தமிழக அரசு நினைக்கலாம். ஆனா இன்னைக்கு தலைக்கு மேல பிரச்சனை போயிடுச்சு. அதாவது வட மாநிலங்கள்ல சில மாநிலங்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு வருஷம் வரைக்கும் யார் வேணா காப்பு காடுகள்ல இருந்து இந்த வெளியில வர காட்டுப்பண்ணி யார் வேணா அழிக்கலாங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அப்படி கொண்டு பீகார் போன்ற மாநிலங்கள் கொண்டு வந்தாங்க. அது போன்ற சட்டம் யார் கொண்டு வர முடியும்? மாநில அரசால் கொண்டு வர முடியாது, ஒன்றிய அரசால தான் கொண்டு வர முடியும். அதனால சமீபத்துல அந்த அரசாணை வெளிவந்து போது சட்டமன்றத்தில் வரும்போது கூட அரசாங்கம் நம்முடைய முதலமைச்சரை பாராட்டிட்டு, நம்மளுடைய அரசாங்கத்தை பாராட்டிட்டு, ஆனா நம்முடைய ஒன்றிய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து நீங்க இந்த மாதிரி ஒரு இதை கொண்டு வந்தாதான் நம்ம இதை விவசாயிகளையும் விவசாயத்தையும் காப்பாற்ற முடியும்னு நான் சொல்லியிருந்தேன் நான். ஏன்னா நம்ம என்னைக்கு தலைவர் பொறுத்த வரைக்கும் பல தமிழ்நாட்டோட பல்வேறு பிரச்சனைகள் கிட்டத்தட்ட 60 ஆண்டு வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் அரசியல் வாழ்க்கையில அவர் நம்முடைய ஆடுதுறை முருகன் அண்ணன் சொன்ன மாதிரி தூத்துக்குடி நம்முடைய ஸ்டெர்லைட் பிரச்சனை இருந்தாலும் சரி, நியூட்ரினோ பிரச்சனை இருந்தாலும் சரி, இல்ல என்எல்சியை பாதுகாத்து இன்னைக்கு பொதுத்துறை நிறுவனமா இருந்து 30,000 குடும்பங்கள் வாழுதுன்னா அதுக்கு காரணமானவர் நம்முடைய தலைவர் வைகோ. அதே மாதிரி விவசாயிகளுடைய பிரச்சனையும் முதன்மை பிரச்சனையா நினைச்சு எப்பயுமே போராடுவாரு. வருங்காலங்கள்லயும் நம்முடைய மதிமுக சரி, நானும் சரி, விவசாயிகள் பொறுத்த வரைக்கும், ஏன்னா இன்னைக்கு பொங்கல் திருவிழா, பொங்கல் திருவிழாங்கிறது விவசாய உழவருடைய திருநாள் அது. இந்த நேரத்துல நம்ம சொல்லணும். ஏன்னா அடுத்த விவசாயிகளுக்கு வந்து நாங்க நிக்கிறோம், மதிமுக கூட நிக்குது, வைகோ கூட நிக்குது, நாளைக்கு துரை வைகோ கூட நிப்பாருங்கிற அந்த நம்பிக்கையை கொடுக்கறதுக்காண்டிதான் இன்னைக்கு இந்த நேரத்தை நான் சொல்ல விரும்புறேன். நான் இன்னைக்கு அதே வேளையில இன்னைக்கு நம்முடைய ஆளுநர் முருகன் சொன்னாரு, நம்ம துணை பொதுச்செயலாளர் சகோதரர் ராஜேந்திரன் சொன்னாரு, பல பேர் சொல்றாங்க நீங்க வந்து நல்லா தலைவர் மாதிரியே பேசுறீங்க. சரி, அடாடா நான் அரசியல கத்துக்குட்டி, எல்கேஜி கிண்டர் கார்டன்ல தான் இருக்கிறேன் நான். தலைவர் மாறல யாராலையும் பேச முடியாது. இனி யாராலையும் அந்த மாதிரி பேச முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பாணி, தந்தை பெரியாருக்கு ஒரு பாணி, பேரறிஞர் அண்ணாவுக்கு ஒரு பாணி, டாக்டர் கலைஞருக்கு ஒரு பாணி, தலைவர் வைகோக்கு ஒரு பாணி. இது போன்றவர் யாருமே தமிழ்நாட்டில் இனிமே அந்த மாதிரி பேச முடியாது. என்ன பேச்சு அவருடைய இளமை காலங்கள்ல அவருடைய நான் கேட்டிருக்கேன். ஆனா அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் நான் பல இதை நான் பார்க்கும்போது செய்யும் போது, அதாவது உலக பேச்சாளர், சிறந்த பேச்சாளர் பார்த்திருக்கேன், செஞ்சிருக்கேன். நான் வந்து அவருடைய மகனா இருக்கலாம், தலைவர் இந்த இயக்கத்துடைய முதன்மை செயலாளர் இருக்கலாம். நான் இன்னைக்கு சொல்றேன், இது போன்ற பேச்சாளர் நம்ம தமிழ்நாட்டு மாத்திரம் கிடையாது, இந்திய நாட்டில் மாத்திரம் கிடையாது, உலகத்திலே வைகோ போன்ற ஒரு சிறந்த பேச்சாளர் இருக்க முடியாது. அண்ணன் திருமான இருக்கட்டும், அண்ணன் திருமான என்கிட்ட சொன்ன பல சொல்லியிருக்கிறார், பொது மேடையிலே சொல்லியிருக்கிறார், அண்ணன் திருமான சொல்லியிருக்கிறார். எனக்கு இன்ஸ்பிரேஷன், நான் அரசியலுக்கு வரணும், இந்த போராட்ட வாழ்க்கையில நான் இருக்கிறேன்னா அதற்கு முதல் காரணம் அண்ணன் வைகோ, அண்ணன் வைகோ பலரும் சொல்லியிருக்கிறார். அந்த மாதிரி அண்ணன் திருமாவட்டம் கிடையாது, இன்னைக்கு இருக்க இளம் தலைவர்கள், பொய்ய சொல்ற இளம் தலைவர்கள் சேர்த்தான் சொல்றேன் நான். அவன் முதற்கொண்டு அவர் முதற்கொண்டு இன்னைக்கு அவங்க பின்பற்றது வந்து வைகோடைய ஸ்டைல் தான். வைகோடைய அந்த ஆவேச பேச்சு, அந்த பாடி லாங்குவேஜோட அந்த பேச்சு இருக்கு பாத்தீங்களா, எல்லாமே வைகோ, அவர் தலைவர் வைகோடைய இதை பார்க்கலாம். இன்னைக்கு இருக்க இளம் தலைவர்கள்ல அன்னைக்கு நாடாளுமன்றத்தில் பேசும்போது நான் பெருசா அந்த மாதிரி நல்லா பேசுறேன் எதிர்பார்க்கலாம். நான் எனக்கு ப்ரிப்பேர் பண்றதுக்கு டைம் கிடையாது. அவன் பாத்தீங்கன்னா 3 நிமிஷம் தான் நம்ம கொடுக்குறான். 2.5 நிமிஷம் ஆனாலே பெல் அமைக்கிடுவான். 3 நிமிஷத்துக்கு மேல போச்சுன்னு வச்சுக்கோங்க, மைக் ஆஃப் பண்ணி அந்த கேமராவை திருப்பிடுவான். நம்ம வெறும் சும்மா பேசிட்டு போயிட்டு இன்னொருத்தர் மைக்கை பிடிச்சு பேசிட்டு இருப்பாரு. அந்த 3 நிமிஷத்துக்குள்ள நம்ம கருத்தை சொல்லி ஆகணும். அந்த கருத்து சொல்லும் போது கருத்துல அந்த கருத்து ஆழம் இருக்கணும். ரொம்ப சிரமம் தான். நான் அன்னைக்கு இந்த முறையை பொறுத்த வரைக்கும் எனக்கு வாய்ப்புகள் கிடைச்சது, நான் பேசுறேன். ஒவ்வொரு இதுவும் பொறுத்த வரைக்கும் நம்ம இயக்கத்தோடரும் சரி, தமிழ்நாட்டு மக்கள் பெருமைப்படுற விதத்துல என்னுடைய பேச்சு அமைஞ்சது. அது இறைவன் அருள் தான் சொல்றேன். எனக்கு தலைவர் வந்து பெரியார் வழி, எனக்கு பெருமாள் வழி. நான் சமீபத்துல அந்த புதுக்கோட்டையில ஒரு 2 நாளுக்கு முன்னாடி புதுக்கோட்டை நம்மளை தேர்ந்தெடுக்கப்பட்ட திருச்சி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட புதுக்கோட்டையில வந்து அங்க வர்த்தக கழகம் பொங்கல் மத நல்லிணக்க பொங்கல் விழா நடத்துறாங்க. அங்க கிட்டத்தட்ட ஒரு 7 பேருக்கு மனிதநேய மாண்புகள் விருது சொல்லி கொடுக்கறாங்க. அப்ப ஒவ்வொருத்தரும் நான் தான் விருது கொடுக்கிறேன், நான் தான் எல்லாருக்கும் விருது கொடுக்கிறேன். அப்ப ஒவ்வொருத்தரும் சொல்லும் போது எங்களுக்கு வைகோ ரொம்ப பிடிக்குங்க, தலைவர் ரொம்ப பிடிக்குங்கன்னு சொன்னாங்க. நான் பேசும்போது சொன்னேன், மனிதநேய மாண்புகள் விருது வாங்குறீங்க நீங்க, மனிதநேய தலைவரா இருக்கிற வைகோ பிடிக்காம நீங்க எப்படி இருக்க முடியும் அப்படின்னு நான் சொன்னேன்.
அது மாதிரி எனக்கு அந்த இந்த சமீபத்தில் பொறுத்த வரைக்கும் அதனுடைய நாடாளுமன்ற பேச்சா இருக்கட்டும், ஏதோ ஒரு சக்தி என்னை இயக்கம் தான் சொல்லுவேன். நான் ஒரு சாமானியன். 7 வருஷத்துக்கு முன்னாடி மேடையில கூட பேசுறது எனக்கு தெரியாது, மேடையில கூட பேசுறது, மேடைக்கு வந்ததும் கிடையாது. ஆனா உங்களுடைய தொண்டர் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுடைய நிர்பந்தம், நிர்வாகிகளுடைய நிர்பந்தம் வலியுறுத்தனால இந்த அரசியலுக்கு வந்த நான் நாடாளுமன்ற தேர்தல் நிக்கிறது கூட எனக்கு ஆசை கிடையாது. சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்த வாய்ப்பை நம்ம டாக்டர் ரகுராமன் அவர்களுக்கு நான் கொடுத்திருந்தேன். நான் இந்த தடவை அந்த வாய்ப்பு திருச்சி அந்த வாய்ப்பு வரும்போது கூட திருச்சி வாய்ப்பை வாங்கி இன்னொரு கழகத்தோழர் கொடுக்கணும் தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். நான் அன்னைக்கு இருந்த அத்தனை நிர்வாகிகளை பொறுத்த வரைக்கும் வலுக்கட்டாயமா சட்டமன்றத்தில் தேர்தல் நடந்த செஞ்ச தப்பு மாதிரி இப்ப செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு வலுக்கட்டாயமா நீங்க சொல்ல போய் இந்த பதவிக்கு நான் வந்திருக்கிறேன். நான் எனக்கு ஒரு கடினமான ஒரு பயணம், கடினமான பயணம் முடிஞ்ச வரைக்கும் நான் செய்ய நினைக்கிறேன். நான் இறைவன் கிட்ட, நான் கடவுள் கிட்ட வேண்டிக்கும் போது ஒன்னே ஒன்று சொல்லுவேன். நான் இந்த இயக்கத்துக்கு நான் ஒரு நிர்வாகி, ஒரு முதன்மை நிர்வாகி எனக்கு கொடுத்திருக்கிறாங்க. அந்த நிர்வாகிக்கு உண்டான தகுதிகள் எனக்கு கொடு. நானும் ஒரு சராசரி மனிதனுக்கு உண்டான எல்லா குறைபாடும் எனக்கு இருக்கு. நாம அடுத்து வந்து இந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பேர் எனக்கு தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அதுக்கு தகுந்தாப்புல எனக்கு அந்த பண்புகளை கொடுத்து கடவுளே நான் கடவுள் கிட்ட வேண்டிக்கிறேன். நான் இந்த நேரத்துல நான் என்ன சொல்றேன்னா, இது தை பிறந்தால் வழி பிறக்கும் சொல்லுவாங்க, தை பிறந்தால் வழி பிறக்கும் சொல்லுவாங்க. நமக்கும் வழி பிறக்கும், அதிமுகவுக்கும் வழி பிறக்கும், நம்பிக்கையோட இருப்போம். அண்ணன் ஆடுதுறை முருகன் சொன்ன மாதிரி அந்த அங்கீகாரத்தை பெற வேண்டும். கண்டிப்பா நான் உழைக்கிறதுக்கு தயார். நம்மளுடைய துணை பொதுச்செயலாளர் சகோதரர் ராஜேந்திரன் சொன்ன மாதிரி தலைவர் பொறுத்த வரைக்கும் 16 அடி, நான் அவர் 16 அடி தான், 32 அடி நான் தாண்டினா நான் மாத்திரம் கிடையாது, நீங்க எல்லாரும் சேர்ந்து என்னை தூக்கி விட்டாதான் அந்த 32 அடியை நான் போக முடியும். நான் உங்க எல்லாருடைய பங்களிப்பு வேணும். குறிப்பா இங்க கலிங்கப்பட்டி இருக்கிறனால நம்மளுடைய இந்த பஞ்சாயத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்ன பணிகள் இந்த 3 வருஷத்துல செஞ்சிருக்கோம் நான் சொல்லி ஆகணும். நான் அரசியலுக்கு, நேரடி அரசியலுக்கு 4 வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்தேன். நான் வந்த பொழுது அதுக்கு முன்னாடி பொறுத்த வரைக்கும் இந்த பகுதிகளுக்கெல்லாம் நான் வரும்போது செய்வேன் பல்வேறு குறைபாடுகள், பிரச்சனைகள் இருந்தது. குறிப்பா உங்களுக்கு பஞ்சாயத்து தேர்தலில் பல வருஷமா நடத்தாம இருந்தாங்க. அப்போ நம்ம கிராமங்களுக்கு போகும்போது பல்வேறு பிரச்சனை, தெருவுகளுக்கு பிரச்சனை, சுகாதார பிரச்சனை, உங்களுக்கு தண்ணீர் பிரச்சனை, பல்வேறு பிரச்சனைகள். ஆனால் இந்த கடந்த 3 ஆண்டுகளில் நம்முடைய கவுன்சிலர் அருளா இருக்கட்டும், நம்முடைய ஊராட்சி மன்ற தலைவர் மணிமொழி சந்துருவா இருக்கட்டும், அவங்க ரொம்ப சிறப்பா செயல்பட்டு முடிஞ்ச வரைக்கும் நல்லா செஞ்சிருக்கிறாங்க. அதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா இங்க கலிங்கப்பட்டியை பொறுத்த வரைக்கும் 100க்கும் மேற்பட்ட புதிய குடிநீர் குழாய்கள் அமைத்து கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்து இப்ப தலைவர் ஃபண்டுல சாங்ஷன் பண்ணியாச்சு. அடுத்து சில மாதங்கள்ல எல்லா வீட்டுக்கும் குடிநீர் இணைப்பு கொடுத்துருவோம் நாங்க. இங்க நம்மளுடைய பஞ்சாயத்திலேயே கலிங்கப்பட்டி வீரணாபுரம் தவிர மிச்சம் இருக்கிற எல்லா கிராமத்துக்கும் வீட்டுக்கு வீடு குடிநீர் நம்ம இணைப்பு நம்ம கொடுத்தாச்சு. நம்ம இது எந்த பஞ்சாயத்திலையும் இங்க பார்க்க முடியாது. அது தலைவர் பஞ்சாயத்து ஒரு சிறப்பான பஞ்சாயத்துல ஊரு சொல்லணும், இந்த நாடுன்னு சொல்லணுங்கிறதுக்காண்டிதான் இந்த நம்ம வேலை பணிகளை செஞ்சிருக்கிறோம். அதே மாதிரி கலிங்கப்பட்டி அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு மேம்படுத்த முயற்சிகள் செய்வதோடு மட்டுமல்லாமல் தலைவருடைய சொந்த செலவுல உயர் கோபுர LED விளக்குகள் கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கு மேல அவங்க செலவு பண்ணியிருக்கிறாங்க. ஆஸ்பத்திரி வளாகத்தில் ரூபாய் 25 லட்சத்திற்கு பேவர் பிளாக் தளம் அமைத்து கொடுத்துள்ளார். அதற்கு நம்முடைய மாவட்ட கவுன்சிலர் சகோதரி தேவி ராஜகோபாலருக்கு நான் நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் மயானத்தில் சிமெண்ட் சாலையுடன் புதிய மயான கொட்டகை அமைத்து மயானம் கம்பி வேலி சுற்றுச்சுவருடன் பாதுகாக்கப்பட்டு எனது சொந்த செலவில் மரம் நடப்பட்டு மோட்டாரால் கூடிய சின்டெக்ஸ் மற்றும் மயானத்தில் புதிதாக ஆழ்குழாய் கிணறுடன் புதிய குளியல் தொட்டி அமைக்கப்பட்டுள்ளது. கிழக்கு தெருவில் மழை பெய்தால் தண்ணீர் தேங்கும் குட்டையாக இருந்த நாடார்கடை ஒட்டிய தெரு மற்றும் அதற்கு சற்று மேற்கே எதிர்புறம் உள்ள தெருவும் தரைதளம் உயர்த்தி புதிய சிமெண்ட் மற்றும் பேவர் பிளாக் சாலை அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த இரண்டு சாலைகள் இணையும் பிரதான சாலையில் கழிவுநீர் கால்வாயுடன் கூடிய சிமெண்ட் சாலை அமைக்கப்பட்டுள்ளது. பால்நாதன் வீட்டிற்கு எதிரே உள்ள சாலையில் கழிவுநீர் கால்வாய் அமைக்கப்பட்டுள்ளது. கீழத்தெரு மாரிசாமி தெருவில் சிமெண்ட் சாலை அமைக்கப்பட்டுள்ளது. ஆசிரியர் சந்திரன் வீடு தெருவில் சிமெண்ட் சாலை அமைக்கப்பட்டுள்ளது. மேல்நிலை தொட்டி பழுது பார்த்து கொடுக்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணன் கோவில் அருகே பேவர் பிளாக் சாலை போடப்பட்டுள்ளது. வடக்கத்தியம்மன் கோவில் அருகே மற்றும் தர்மசீலர் வைகோ சீரணி அரங்கம் முன்பும் பரத் வீடு அருகிலும் சிமெண்ட் சாலை அமைக்கப்பட்டுள்ளது. தலைவர் வைகோ நிதியில் ஊராட்சி நிதியில் SPM தெருவில் பேவர் பிளாக் சாலை போடப்பட்டுள்ளது. பொதுக்கிணற்றில் விரைவில் மேல்மூடி அமைத்து தரப்படும். மகாதேவர்பட்டி சாலை மற்றும் இந்திரா காலனிக்கும் உயர்மட்ட நீர்த்தேக்க தொட்டிக்கு இடைப்பட்ட சாலை தெருக்கள் மற்றும் ஊரின் பல பகுதிகளில் சுமார் 70க்கும் மேற்பட்ட புதிய தெருவிளக்குகள் அமைக்கப்பட்டுள்ளது. ஜக்கம்மாள் கோவிலிலிருந்து மாவட்ட எல்லை வரையிலான சாலை பாதை போடப்பட்டுள்ளது. இந்திரா காலனியில் 3 தெருவுக்கும் புதிதாக சிமெண்ட் சாலை மற்றும் பேவர் பிளாக் தளம் அமைக்கப்பட்டுள்ளது. புதியதாக பால்பண்ணை கட்டிடம் கட்டித்தரப்பட்டுள்ளது. நெகிழி மேலாண்மை கட்டிடம் கட்டித்தரப்பட்டுள்ளது. RVS Dinakaran கடை முதல் கல்யாண மண்டபம் வரை பழுதடைந்த நிலையில் இருந்த சாலைக்கு பதிலாக புதிய சாலை அமைக்கப்பட்டுள்ளது. வாட்டர் டேங்க் முதல் சேகர் வீட்டு வரைக்கும் புதிதாக வாறுகால் அமைக்கப்பட்டுள்ளது. முருகேசன் வீடு தெருவில் வாறுகால் கூடிய சிமெண்ட் சாலை அமைக்கப்பட்டுள்ளது. கலிங்கப்பட்டி இளைஞர்களால் நூலகத்திற்கு ரூபாய் 50,000 மதிப்பில் சேர் ரேக்குகள் வழங்கப்பட்டுள்ளது. கலிங்கப்பட்டி இளைஞர்களால் ரூபாய் 1,20,000 மதிப்பீட்டில் அரசு மேல்நிலை பள்ளி குடிநீர் தொட்டி வழங்கப்பட்டுள்ளது. இதற்கு உறுதுணையாக இருந்த நம்முடைய வார்டு மெம்பர்கள் சகோதரி ராஜலட்சுமி, சகோதரி குருப்பிரியா, சகோதரி செல்வமாரியம்மாள், சகோதரி ஜெயமலர், சகோதரி வனஜா, சகோதரர் கணேசன், சகோதரி வனலட்சுமி, சகோதரர் காளிராஜ், சகோதரி பரமேஸ்வரி, மற்றும் நம்முடைய ஒன்றிய கவுன்சிலர் அன்பு சகோதரர் அருள்குமார் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர் அன்பு சகோதரி மணிமொழி சந்துரு அனைவருக்கும் தலைவர் சார்பாகவும் நான் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இனியும் நீங்கள் சிறப்பாக செயல்பட வேண்டும். ஏன்னா இன்னைக்கு காலை நேற்று வீரணாபுரம் கிட்டத்தட்ட 5 கிராமங்களுக்கு போய் இந்த மாதிரி வீட்டுக்கு வீடு அந்த குடிநீர் இணைப்பு அந்த இதை வந்து நான் திறந்து வச்சுட்டு வந்தேன். சில ஊர்களில் நியாய விலைக்கடை ரேஷன் கடையை திறந்து வச்சுட்டு வந்தேன். நான் பக்கத்துல இருக்க வீரணாபுரத்துல பாத்தீங்கன்னா ஒரு குடிநீர் பிரச்சனை, அது கஷ்டமான வேலை தான். 2-3 பிரச்சனை கஷ்டமான வேலை தான். அருள்குமார் கிட்ட இன்னைக்கு காலையில ஊர்க்காரங்களையும் வர சொல்லி நான் பேசியிருந்தேன். நான் அதாவது ஒரு எம்எல்ஏ எம்பிக்கு உண்டான அதிகாரம் உங்களுக்கு கிடையாது, ஒரு கவுன்சிலருக்கும் ஊராட்சி மன்ற தலைவருக்கு கிடையாது. ஆனா நான் இருக்கேன், தலைவர் இருக்கிறேன். 3 மாசத்துக்கு ஒரு தடவை நான் கலெக்டர், நீங்க ஏதாவது சொன்னா கலெக்டர் மாவட்ட ஆட்சியருக்கு நானே கோரிக்கை வைக்கிறேன். இது போன்ற பிரச்சனை நான் அதிக கவனம் செலுத்துறோம். வர்ற காலங்கள்ல இனி இந்த மாதிரி குறைபாடுகள் இல்லாம கலிங்கப்பட்டி பஞ்சாயத்தா தமிழ்நாடு இந்தியாவிலே பெஸ்ட் பஞ்சாயத்துங்கிற அந்த பேரை நம்ம வாங்கணும்னு சொல்லிட்டு, ஏன்னா நான் திருச்சி தமிழ்நாடு ஃபுல்லா சுத்துறேன். இந்த ஊரை பார்த்து பாதுகாக்க வேண்டியது, பார்த்துக்க வேண்டியது நம்முடைய சகோதரர் அருள் மணிமொழி சந்திரி, உங்களுக்கு அந்த பொறுப்பு இருக்கு. ஆகையால் வரும் காலங்களில் என்ன இப்போ கிடையாது, எப்பயுமே தலைவர் வைகோ மாதிரி நானும் இந்த கிராமத்துக்கும் இந்த சுத்தி வட்டாரத்துக்கும் பாதுகாப்பாகவும் ஒரு அரணாகவும் இருப்பேன்னு சொல்லிட்டு நம்முடைய எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள், எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். உங்களுடைய குடும்பங்கள், பிள்ளைகள் நல்லா இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பா இருக்கணும், வாழ்க்கையில முன்னேற சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன். வணக்கம்.
உங்களையெல்லாம் சந்திப்பதற்கு முன்பாக நமது தலைவர் உரை இப்போது. தமிழ்நாட்டை 8 திசைகளிலும் 24 கோணங்களிலும் அளந்த ஒற்றை போராளி. முல்லை பெரியார் பிரச்சனை வந்து மதுரை தேனி மாவட்ட பிரச்சனை. ஆனா தலைவர் சென்னையில போய் முல்லை பெரியார பேசுவார். சேல்கேஸ் மீத்தேன் பிரச்சனை தஞ்சாவூர் பிரச்சனை, திருநெல்வேலியில வந்து சேல்கேஸ் மீத்தேனை பேசுவார். பாலாற்று பிரச்சனை வேலூர் ஆற்காடு மாவட்ட பிரச்சனை, தலைவர் அதை கோயம்புத்தூர்ல போய் பேசுவார். எல்லாரும் கேட்பாங்க, அந்தந்த மாவட்ட பிரச்சனையை அந்தந்த மாவட்டத்துல பேசாம எங்க போய் பார்த்தாலும் பேசுறாரு தலைவர்னு கேட்டதுக்கு தலைவரே ஒரு பதில் சொன்னார். என்ன சொன்னார்னா, உடம்புல எந்த பகுதியில சிறு ஊசிட்டு குத்துனாலும் ஒட்டுமொத்த உடம்பு வலிப்பதை போல தமிழ்நாட்டின் எந்த மூலையில் எந்த சிறு பிரச்சனை என்றாலும் என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது, அதற்குத்தான் ஒட்டுமொத்த தமிழகம் முழுவதும் பேசுகிறேன் என்று தமிழ்நாட்டை அனலாக தகிக்க வைத்த உரிமை போராளி நம் உயிர் மூச்சாம் அன்பு தலைவர் வைகோ அவர்களின் பொங்கல் வாழ்த்து சிறப்புரை.
அதாவது ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல மறந்துட்டேன்.
சமீபத்துல போன ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ ஒரு அறிவிப்பு, இ ஆக்ஷன். அதுல வந்து என்னன்னா, நம்ம இந்த பகுதி குருவிகுளம் பகுதியில கிராஃபைட் சுரங்கம் அமைச்சு கிராஃபைட் எடுக்கிறதுக்கு ஒன்றிய அரசு ஏல விட்டுட்டாங்க.